Indus Valley Civilization நம்ம இந்தியன் சிவிலைசேஷனை பொறுத்த வரைக்கும் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் வந்து என்னென்னா எக்ஸ்கவேட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு மூவாயிரத்தி முந்நூறு பிசியில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் பிசி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் சிந்து சமவெளி நாகரிகத்துடைய காலகட்டமாக வந்து என்னன்னா கருதப்படுகிறது. ஸோ இதுலேயே அதனுடைய மெச்சூர் ஃபேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுல இருந்து இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரையுள்ள காலகட்டங்களை வந்து என்னன்னா நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய மெச்சூர் ஃபேஸ், அதாவது அந்த நாகரிகம் வளர்ச்சி அடைந்த ஃபேஸை வந்து என்னன்னா நம்ம வந்து என்னன்னா கருதப்படுகிறது. ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து என்னன்னா இண்டஸ் மற்றும் அதனுடைய ட்ரிபியூட்ரிஸ், அதாவது கிளை நதிகளை பகுதிகளில் வந்து என்னன்னா இருக்கிறதுனால இந்த நாகரிகத்தை சிந்து சமவெளி நாகரிகம் என்று அழைக்கிறாங்க. ஸோ இந்த சிந்து அப்படிங்கிற நதி, இண்டஸ்ங்கிற ரிவர் எங்கே ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா அண்ட் பாகிஸ்தானில் வந்து என்னன்னா ஓடிட்டு இருக்கு. So originate from China region to in இந்தியாவில் வழியாக பாகிஸ்தான் போய் அரேபியன் சீல வந்து என்னன்னா கலக்குது. ஸோ இந்த நாகரிகம் பொறுத்த வரைக்கும் வந்து என்னன்னா வடக்கே ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து தெற்கே பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் வரைக்கும், பலுச்சிஸ்தான் அப்படிங்கிற பகுதியில், மேற்குல வெஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா பலுச்சிஸ்தான் அப்படிங்கிற பகுதியில் சுத்கா ஜெண்டர் அப்படிங்கிற பகுதி வரைக்கும், ஈஸ்டில் பார்க்கும்போது உத்தரப்பிரதேஷ்ல அலம்கீர்பூர் அப்படிங்கிற பகுதி வரைக்கும் வந்து என்னன்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து என்னன்னா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து என்னன்னா ஒரு கற்கால நாகரிகம் என்றும் அழைக்கப்படுறது கிடையாது. அதே மாதிரி வந்து என்னன்னா ஒரு மெச்சூர் ஃபேஸ் அப்படின்னும் நம்ம வந்து என்னன்னா சொல்றது கிடையாது. இதை வந்து என்னன்னா புரோட்டோ ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ எங்க நீங்க வந்து என்னன்னா ஒரு எழுதப்பட்ட வரலாறு கிடைக்குதோ அங்கிருந்து இருக்கக்கூடியதுதான் வந்து என்னன்னா வரலாறு, ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எழுதப்பட்ட எழுதப்படாத காலத்துல இருந்து கண்டு கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் வச்சு நம்ம வந்து என்னன்னா ஹிஸ்ட்ரியை நம்ம வந்து என்னன்னா எழுதுறோம் அப்படின்னா அது வந்து என்னன்னா ப்ரீ ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இங்கு காணப்படக்கூடிய எழுத்துக்கள் நமக்கு வந்து என்னன்னா இன்னமும் வந்து என்னன்னா கண்டுபிடிக்க முடியலை அப்படிங்கிற காரணம் ஒன்று. இன்னொன்று வந்து என்னன்னா இது வந்து ஒரு நாகரிகம் இந்த கற்காலத்திலிருந்து ஒரு மெச்சூர் ஃபேஸுக்கு, ஒரு நாகரிக வாழ்க்கைக்கு வந்து என்னன்னா வரக்கூடிய ஒரு ஃபேஸ்ல வந்து என்னன்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகம்ங்கிறது இருந்ததுனால இதில் வந்து என்னன்னா புரோட்டோ ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த நாகரிகத்திற்கு மற்ற பெயர் பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து என்னன்னா ஒரு வெண்கல காலம், அதாவது பிரான்ஸ் ஏஜ் சிவிலைசேஷன் அப்படிங்கிறதும், காக்ரா ஹக்ரா அப்படிங்கிற நாகரிகம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ காக்ரா ஹக்ராங்கிறது சரஸ்வதி நதி. ஸோ ரிக்வேத காலத்துல இந்த சரஸ்வதி நதி என்று அழைக்கப்பட்ட இந்த நதி தான் இப்போது வந்து என்னன்னா காக்ரா ஹக்ரா அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ இந்த சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் சொன்னாலும் இதுக்கு வந்து என்னன்னா ஒரு அர்பன் சிவிலைசேஷன் என்றும் பேர் உண்டு. அதாவது இந்தியாவில் முதன் முதலில் வந்து என்னன்னா ஒரு டவுன் நாகரிகம் வந்து என்னன்னா இருந்தது அப்படின்னா அது வந்து நம்ம இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல தான். ஸோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் மாதிரியே வேற நாகரிகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு மெசபடோமியன் நாகரிகம் சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்தோம்னா இஜிப்தியன் நாகரிகம் சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்தோம்னா சைனீஸ் நாகரிகங்கள் சொல்லலாம். ஒவ்வொரு நாகரிகங்களும் அந்தந்த காலகட்டத்தில் அங்கே இருந்து இருக்கக்கூடிய நதிகளினுடைய ஓரங்கள்லையும் அந்த என்னன்னா உருவாக்க உருவாக்கப்பட்டதாக தான் வந்து என்னன்னா கருதப்படுகிறது. ஸோ இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்கவேஷன்ஸ் வச்சு நம்ம வந்து என்னன்னா ஒரு it's a planned city அப்படின்னு நம்ம வந்து என்னன்னா சொல்லிடலாம். That is the down வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு பிளான்டு ஸ்ட்ரக்சரில் வந்து என்னன்னா கட்டியிருக்காங்க மக்கள். ஸோ அதில் பொறுத்த வரைக்கும் இந்த எந்த ஒரு டிவியேஷன்ஸும் இல்லாமல் ஒவ்வொரு நாகரிக ஒரு பிளேஸுக்கும் இன்னொரு பிளேஸுக்கும் வந்து என்னன்னா ஒரு ஒருமித்த வேலைப்பாடுகளும் வந்து என்னன்னா காணப்பட்டதாக வந்து என்னன்னா சொல்கிறாங்க. ஸோ இந்த நாகரிகத்தை ஒரு டவுன் நாகரிகம் சொல்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரியான ஒரு பிளான்டு சிட்டியாக அமைஞ்சதுக்கான ஒரு விஷயம்தான் வந்து என்னன்னா இதில் வந்து அர்பன் சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த நாகரிகத்தில் மனிதன் நியோலித்திக் ஃபேஸ்ல இருந்து நாகரிக வாழ்க்கைக்கு வரும்போது அவனுக்கு வந்து என்னன்னா வேட்டையாடி வாழ்ந்த மனிதன் ஒரு இடத்துல செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும்போது அவன் விலங்குகளை வந்து என்னன்னா பழக்குவித்தான் அப்படிங்கிறது அவங்க அங்கிருந்து அவர்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற சீல்ஸ் சொல்லலாம். ஸோ அதனுடைய எச்சங்கள் மூலமா நமக்கு வந்து என்னன்னா அவன் வந்து என்னன்னா ஒரு விலங்குகளை வந்து என்னன்னா வளர்த்துருக்கான் அப்படிங்கிறது வந்து என்னன்னா தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து proper sanitation. So urban civilization சொல்கிறோன்னா அதுக்கு வந்து என்னென்னா ஒரு ப்ராப்பர் எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ப்ராப்பர் சானிடேஷன். அவங்க வந்து என்னென்னா ஒரு பிளான்டு சிட்டியில் வந்து சுடும் சுடுமண் கற்களால், that is BRICS use பண்ணி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகள் கட்டியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்து என்னென்னா ஒரு வீடுல இருந்து இருக்கக்கூடிய பாத்ரூம்ஸ் வந்து என்னென்னா வச்சுருந்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அந்த ஒவ்வொரு பாத்ரூம்ல இருந்தும் வந்து என்னென்னா ப்ராப்பராக வந்து என்னென்னா தண்ணிகள் தண்ணி வந்து வெளியில போகிறதுக்கு வந்து என்னென்னா ப்ராப்பர் சானிடேஷன் ஒர்க்கோடு வந்து என்னென்னா இவங்களுடைய நாகரிகம் வந்து என்னென்னா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான வந்து என்னென்னா விவசாயத்திற்கு வந்து என்னென்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு இடத்துல தங்கி வாழ்ந்து அவனுடைய நாகரிகத்தை டெவலப் பண்ணும்போது அவன் அக்ரிகல்ச்சரையும் வந்து என்னென்னா டெவலப் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இதன் மூலமாக வந்து என்னென்னா வெளிநாடுகளுக்கும் வெளி வெளி சிவிலைசேஷனுக்கும் வந்து என்னன்னா நாகரிகங்களுக்கும் இவனுடைய ஏற்றுமதி வந்து என்னன்னா இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இவர்களிடம் கண்டெடுக்கப்பட்ட டெரகோட்டாஸ், அதாவது மண் மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகள். ஸோ அதை வந்து என்னன்னா நம்ம டெரகோட்டாஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த டெரகோட்டாஸ் மூலமாக இவனுடைய கல்ச்சர் எப்படி இருந்ததுங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ அவன் யூஸ் பண்ண ஆர்னமெண்ட்ஸ், அந்த ஒவ்வொரு, அதாவது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், அவங்க அவங்க யூஸ் பண்ண பொருட்கள் வந்து என்னன்னா அது அதாவது ஆபரணங்கள். ஸோ அந்த ஆபரணங்கள் அது மண்ணாலவும் கிளாஸ்லேயும் வந்து என்னன்னா செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ அவனுடைய டூல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ வேட்டையாடி இருந்து ஒரு செட்டில்டு லைஃப்க்கு வரக்கூடிய ஒரு சமூகம். ஸோ அவனுக்கு வந்து என்னன்னா அந்த ப்ராப்பர் டூல்ஸ் தேவைப்படுது. ஸோ இப்போ அந்த டூல்ஸை பொறுத்த வரைக்கும் அது மோஸ்ட்லி வந்து என்னென்னா ப்ரான்ஸில் வந்து என்னென்னா செஞ்சுருக்க டூல்ஸும் வந்து என்னென்னா கிடைக்குது. ஸோ பிற்காலத்தில் அவனுக்கு வந்து என்னென்னா இரும்பாலான டூல்ஸ் எதுவுமே வந்து என்னென்னா அங்கே நமக்கு கிடைக்கப்படலை. இருந்தாலும் வந்து என்னென்னா கற்களாலும் அதாவது காப்பர்னாலும் வந்து என்னென்னா செய்யப்பட்ட டூல்ஸ் வந்து என்னென்னா நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு இந்த நாகரிகத்தில். ஸோ இந்த நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து மொஹஞ்சதாரோ அப்படிங்கிற பிளேஸு. ஸோ இப்போ இந்த மொஹஞ்சதாரோ அப்படிங்கிற பிளேஸை இருக்கக்கூடிய சிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உயரமான பகுதிகள், இது வந்து என்னென்னா சிட்டாடல் அப்படின்று சொல்லுவாங்க. இதே வந்து என்னென்னா ஒரு places of people residing place வந்து என்னென்னா லோவர் டவுன் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஸோ முதல் முதலில் கர கண்டெடுக்கப்பட்ட ஹரப்பா அப்படிங்கிற பகுதி அண்ட் மொஹஞ்சதாரோ அப்படிங்கிற பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நாகரிகத்தினுடைய ஒரு ஆகச்சிறந்த எக்ஸாம்பிளாக வந்து என்னன்னா கரு கருதப்படுது. ஸோ இந்த நாகரிகத்துல சுடுமண்ணால வந்து என்னன்னா செய்யப்பட்ட பில்டிங்ஸ் வந்து என்னன்னா சொல்லியிருந்தோம். அந்த பில்டிங்ஸ் எல்லாமே வந்து என்னன்னா காணப்பட்டிருக்கு. ஸோ பிளான்டு ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒரு இதை பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டெரகோட்டாஸ், டெரகோட்டா ஃபிகர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகள் வந்து என்னன்னா இங்க இந்த நாகரிகத்திலிருந்து கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டான்சிங் கேர்ள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மங்கை, இவங்களுடைய சிலை வந்து என்னன்னா பிரான்ஸ்ல வந்து என்னன்னா செய்யப்பட்டிருக்கிறது நமக்கு வந்து என்னன்னா கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மதர் காடசஸ், இந்த சமூகம் ஒரு தாய் வழி சமூகம் அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிளுக்கு நமக்கு கிடைக்கப்பெற்ற மதர் காடசஸ் சிம்பிள், ஒரு மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பொம்மை. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பசுபதி மகாதேவரனுடைய சீல். ஸோ அக்கால மக்கள் அவங்களுடைய வழிபாட்டிற்காகவும் சரி அவங்களுடைய ஒரு தாயத்தாவும் வந்து என்னன்னா இந்த சீல்ஸை வந்து என்னன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அட் the same time பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அவங்களுடைய ம பொருட்களை வெளி வெளி நாகரிகங்களுக்கு விற்பனை செய்யும் போதோ இல்லை வந்து வணிகம் செய்யும் போதோ யூஸ் பண்ண ஒரு முத்திரை ஒரு முத்திரைகளாக வந்து என்னன்னா கருதப்படுது. அதுக்கப்புறம் துமிழ் காளைகள். ஸோ இதுவும் ஒரு ஒரு விதமான வந்து என்னன்னா முத்திரை தான். ஸோ இதில் இருக்கக்கூடிய எழுத்து வடிவம் தான் வந்து என்னன்னா போஸ்டோஃபிடன் அப்படிங்கிற ஒரு டைப் ஆஃப் ரைட்டிங்ஸ். ஸோ இந்த ரைட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மக்கள் வந்து என்னென்னா ஒரு இடதுபுறம் இருந்து வலதுபுறமாகவும் வலதுபுறம் இருந்து இடதுபுறமாகவும் இந்த எழுதக்கூடிய வழக்கத்தை வந்து என்னென்னா பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்னென்னா இந்த வீடியோஸை வந்து என்னென்னா ஃபர்தர் கிளிக் பண்ணி நம்ம வந்து என்னென்னா ஃபர்தர் ரெகுலர் வீடியோஸ் வந்து என்னென்னா பார்த்துக்கலாம். இந்த அதிகமாக வந்து என்னென்னா இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீஃப் எக்ஸ்பிளனேஷன் வந்து என்னென்னா நம்ம அந்த நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து என்னென்னா நம்ம பார்க்கலாம். Thank you.